ஏன்னா இந்தியாவில் சிறை வச்சா கூட பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டுரும், சிறைகளுக்குள்ள கூட பாதுகாப்பாக இருக்காதுன்னு வெள்ளைக்காரன் என்ன கொண்டு போகிறான். அந்த காலத்தில் ஒரு கைதி அவ்வளோ தூரம் கொண்டு போகிறதுனா எவ்வளோ காம் டிஃப்ரெண்ட் டிஃபிகல்ட்டு. அங்கே இந்தியாவிலே இருக்கக்கூடாது, இந்தியாவில் இருக்கக்கூடாது, பாகிஸ்தானில் இருக்கக்கூடாது, ஆப்கானில் இருக்கக்கூடாது, பங்களாதேஷில் இருக்கக்கூடாது, கொண்டு போய் டோட்டலாக அரபுல இருக்கக்கூடாது, கொண்டு போய் போடுறா யூரோப்பில்னு சொல்லிட்டு யூரோப்பில் கொண்டு போய் ஜெயிலில் அவரை போடுறான். போகும்போது கூட துணைக்கு அவருடைய சீடரும் போகிறார். உஸ்தாத் ஜெயில் போடுறீங்க, என்னையும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணுங்க, அவருக்கு ஹெல்ப் பண்ண தனிமையாக இருப்பார், கூட நானும் துணைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அவருடைய மாணவரும் சேர்ந்து போகிறார். அம்மா இன்னி இன்னைக்கு என்ன யாராவது ஒரு ஆள் பிடிச்சி தூக்கிட்டோம்னா அம்மா அவட போடுற மான்கராத்துன்னு சொல்லிட்டு இவன் அவங்க வீட்டில் ரெய்ட் ஆவான்னு போது இப்படி ஓடிடுவான். எப்படி நிற்கிறாங்க ஆட்கள் பக்கபலமாக. அதில் வந்து அவங்க அந்த அளவுக்கு அவர் போய் போய் நிற்கிறார், நான் என்னையும் அரெஸ்ட் பண்ணுங்க ஐயா, அவரை மட்டும் தூக்கிட்டு போகிறீங்க, என்னையும் சேர்த்து தூக்கிட்டு போங்க, நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகிறார். அப்போ அங்கே வந்துட்டு அவர் கூட இருக்கிறாரு, அவருக்கு பணிவிட செய்கிறாரு. அவர் ரெண்டு பேரும் இந்த ரமதான் மாதத்தில் தராவி தொழுகிறாங்க. குரான் அப்போ மனப்பாடம் இல்லாத ஒரு உஸ்தாதுக்காக குரானை மனப்பாடம் பண்ணி தராவியெல்லாம் தொழுது காட்டுறாரு. இது இஸ்ரார் அஹமது கூட இந்த சம்பவத்தை நான் நிறைய பயன்களை சொல்லுவார். பீஸ் டிவியில் இந்த பயான் வந்ததில்லை, இந்தியாவில் வந்து சென்னையில் பேசின பயான், அதில் கூட இந்த சம்பவத்தை சொல்லியிருப்பார். அப்போ அவரை வந்து என்ன பண்ணுறாங்க, அவரை வந்து என்ன பண்ணுறாங்க, சிறையில் கொண்டு வந்து வைக்கிறாங்க, இதில் மால்டாவில் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு, அதான் சொல்கிறேன், அதுக்கப்புறம் இந்த போராட்டங்கள் நிறைய ஆச்சு. அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணுறாங்க. ரிலீஸ் பண்ணும்போது மறுபடியும் அவர் வந்து தேவபந்துடைய எல்லா உலமாக்களையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் நடத்துறாரு. மீட்டிங் நடத்தி இஷாவுக்கு அப்புறம் எல்லாரும் வாங்க, பெரிய உலமாக்கள் எல்லா மதரசாலேருந்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு பேசி சொல்கிறாரு. சிறையில் தனிமையில் நான் ரெண்டு விஷயங்களை கற்றுக்கிட்டு வந்திருக்கேன். சிறையில் நான் இவ்வளோ போய் உட்காந்ததெல்லாம் அங்கே சிந்திச்சதில் எனக்கு ரெண்டு விஷயங்கள் நான் கற்றுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு அது அவர் எழுதுகிற புக்கில் இதை கேட்டோன்னே நான் ஆச்சரியப்பட்டோம். எழுபது வயசில் இவர் என்னத்தை கற்றுக்கிட்டு வந்தார், இவருக்கு தெரியாத மார்க்க விஷயமா, இவருக்கு தெரியாத, இவர் எல்லாத்தையுமே கரைச்சி குடிச்சவராச்சே, இவர் என்ன இப்போ இன்னைக்கு புதுசாக கற்றுட்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது அவர் சொல்கிறார், சிறையில் தனிமையில் நான் சிந்தித்து பார்த்தபோது முழு உலகில் முஸ்லிம்களின் தீன் மற்றும் துனியா ரீதியான இந்த நிலைக்கு இரண்டு காரணங்கள் தான் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். ரெண்டு காரணம் தான் இதுக்கு, இந்த பாதிப்புக்கு காரணம்னு நான் ரியலைஸ் பண்ணேன். ஒன்று, நாம் குரானை ஒதுக்கி வைத்தது, குரானை தூக்கி போட்டதுங்கிற ரசூலா சொல்கிறாங்க, இன்ன அதாவது என்னுடைய சமுதாயம் இந்த குரானை தூக்கி போட்டது, மஹஜூராக ஆக்கிடுச்சு. அதை ஒத்துக்கிறாங்க. இதுதான் நானும் சொன்னேன். இன்றைக்கி இகாமத்த தீன் விஷயம் ஒத்துக்கணும் அப்படின்னா ரெண்டு விஷயம் நம்ம ஒத்துக்கிட்டாகணும். நம்ம தாவா ஃபீல்டில் இருக்கிறவங்க, ஒன்று, இத்தனை நாள் நான் அறியாமையில் இருந்தேன்னு ஒத்துக்கணும், அல்லது இத்தனை நாள் நான் வேணும்னு மறைச்சேன், இஸ்லாத்துக்கு துரோகம் பண்ணேன்னு ஒத்துக்கணும். இப்போ ரெண்டில் எது உண்மை? அறி ரெண்டில் எது ஒத்துக்கிட்டாலும் நமக்கு அசிங்கம் தான். அறியாமையில் இருந்தாலும் இது ஒன்றும் தெரியாமல் தான் நீ அந்த துள்ளு துள்ளிட்டு பேசுனியாமோ, வேற வழி இல்லை. இங்கே அசிங்கப்படுறதை நம்ம விடலாம்னா மறுமையில எல்லாம் நம்மளை கூப்பிட்டு அசிங்கப்படுத்துவோம். சஹாபாக்கள் முன்னாடி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னாடி, ஒட்டுமொத்த மக்கள் முன்னாடி நம்மளை அசிங்கப்படுத்துவான், இழிவுபடுத்துவான். இந்த அசிங்கத்தை நம்ம ஒத்து இவர் ஒத்துக்கிறார்ல, குரான் நான் தூக்கி போட்டேங்கிற அந்த ஆலி மாதிரி நீங்கள் ஒத்துக்குவாங்களா? குரான் நான் இத்தனை நாள் கேலி கூத்தாக்கி வச்சிருந்தேன், குரானை ஒழுங்காக படிக்க தெரியாமல் இருந்துச்சு, குரானை ஒழுங்காக ஆய்வு பண்ணுற லட்சணம் எல்லாம். தேவபந்துடைய ஃபவுண்டரு ஊரு பூரா இதை நீ ட்ரைனிங் கொடுத்து தானே ஊர் பூரா போய் மதரசால ஆலிமுன்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருந்திருப்பாங்க. அதான் ஆலிம்களை உருவாக்குற ஆலிம்களை உருவாக்குற ஆலிம் ரெண்டு மேலே போகணும் ஸ்டெப்பு. கீழே இருக்கிற அடிமட்ட தொண்டனோட இவர் கனெக்ஷனே இருக்காது. இவர் வந்து இமாம்களை உருவாக்க இமாம்கள் இருப்பாங்க, இமாம்கள் இன்னொரு இடத்துல போய் கற்றுக்கிட்டு வருவாங்க, அந்த இமாம்களுக்கு இவர் பாடம் நடத்துவார். அப்போ எவ்வளோ டாப் லெவலில் இவர் இருந்திருப்பார். இவர் சொல்கிறார், குரானை நம்ம தூக்கி போட்டோம், ரெண்டாவது நமக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை வச்சு சண்டை போட்டோம். இந்த ரெண்டு காரணத்தினால அந்த சமுதாயம் இன்னைக்கு டவுன்ஃபாலாக போயிடுச்சு. இதுக்கு ரீசன் நாம் தான் சொல்கிறார், இனி என் வாழ்நாளில் மீதி பகுதி குரானை வார்த்தைக்கு வார்த்தை புரிந்து கொள்ளும் அளவிற்கு அதன் கருத்துக்களை பரவலாக்குவேன். அப்போ குரான் பாடம் நடத்தப்படுறதில்ல மதரசால நான் சொல்லிட்டே இருக்கிறேன். நான் குரான் சப்ஜெக்டே கிடையாது. நீங்கள் தௌஹீது மதரசால படிங்க, தப்லீக் சுன்னத் ஜமாத் மதரசால படிங்க, எங்கே வேணாலும் ஒரு வேளை ஃபாரினில் இருக்கக்கூடிய மதரசாக்களில் வேணால் இருக்கா என்னன்னு தெரியல. குரான் வார்த்தைக்கு வார்த்தை இந்த வசனம் என்ன பேசுது, இதில் இருந்த மெசேஜ் என்ன, அது எங்கேயுமே டாபிக் கிடையாது. குரான் தப்சீர் பண்ணாலும் ஒரு சில சூறாக் பண்ணிட்டு விட்டுருவாங்க. ஃபுல் குரான் அட்டை டு அட்டை எங்களுக்கு விளக்கங்களுடன் தப்சீர்களுடன் நவீன காலத்துடைய புரிதல்களுடன் பாடம் நடத்தப்படுதுன்னு ஒரு மதரசா காட்ட சொல்லும்போது நடக்கும். ஏதாவது இக்காமதீன் சம்பந்தப்பட்ட மதரசாக்கள் இருந்துச்சுன்னா அதில் நடக்கிறது வாய்ப்பு இருக்குது. இந்த ட்ரெடிஷ்னல் உலமாக்களுடைய மதரசாக்கள் நடக்கிறதே இல்லை. அவர் சொல்கிறார், இதை நான் செய்யணும். ஒரு குரான் வசனத்தை ஒரு குழந்தை படிச்சதுன்னா அதுக்கு புரியணும். சொல்கிற குழந்தைகளுக்கு ஒவ்வொரு ஊரிலும் பாடசாலைகளை அமைப்பேன். இது குரான் புரிஞ்சுக்கிறதுக்கு குழந்தைங்களுக்கு நான் கிராமர் கற்றுக் கொடுப்பேன். பெரியவர்களுக்கு குரானின் பொருள் மற்றும் விளக்கம் கற்றுத்தரும் தப்சீர் கூடங்களை நிறுவுவேன். குரான் கிளாஸ் இருக்குன்னு இப்போ நம்ம பண்ணுறோம்ல, இது மாதிரி ஒவ்வொரு தெருவுலையும் நான் வைப்பேன். இளைஞர்களெல்லாம் கூப்பிட்டு ஈவினிங் மகரிப்புக்கு அப்புறம் இங்கே நடத்துகிறாங்களா ஒவ்வொரு பள்ளியாசல்லையும் ஜும்மா ஞாயிற்றுக்கிழமையில் மகரிப்புக்கு பிறகு மார்க்க சொற்பொழிவு இருக்குது, என்ன தலைப்பு மசாயில் அது பேசுவாங்களா? அதுக்கு வந்து நான் என்ன பண்ணுவேன், குரான் தப்சீர்கள் நடத்துவேன். ஆண்களை கூப்பிட்டு இப்படி தப்சீர் நடத்துவேன். குழந்தைங்களுக்கு பேசிக்லேருந்து கற்றுக் கொடுப்பேன். ஒவ்வொரு ஆயத்துக்கும் விளக்கம் எழுதுவேன், டிரான்ஸ்லேஷன் எழுதுவேன், தப்சீர் புக் எழுத போகிறேன். அப்போல்லாம் தஃபீமுல் குரானும் கிடையாது, ததபுருல் குரானும் கிடையாது, புரியுதா இல்லையா? தப்சீர் இப்னு கசீர் அரபியில் இருக்கும், புரியுதா இல்லையா? எந்த ஒரு ரீச்சுமே ஒரு காமன் மேனுக்கு குரானுடைய நாலேஜே இருக்கவே இருக்காது. அது சொல்கிறார். சொல்லிட்டு அதுக்கப்புறம் தப்சீர் எழுதுகிற அந்த பணியும் எடுக்கிறார். எடுத்து நாலாவது அத்தியாயம் வரைக்கும் எழுதுறார். எது சூரன் நிசா வரைக்கும் எழுதுறார். மவுத். இதை சொன்னல அல்லாவுடைய அந்த ஏற்பாடு எப்பயுமே அந்த எக்ஸாம் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இது இது மெசேஜ் கன்வே பண்ணிட்டார் ஆலிம்களுக்கு, அஜத்துல் விதால ரசூலா வந்த மாதிரி இங்கே வராதவர்கள் வ வந்திருப்பவர்கள் வராதவர்களுக்கு சொல்லிருங்கன்ட்டு. இப்போ அந்த ஆலிம்களுக்கு ஒரு உபதேசம் பண்ணார்ல, இந்த ஆலிம்கள் என்ன பண்ணணும்? இந்த உப அவருடைய மௌலானா மோதியை விட்டுருங்க, அல்லா மயக் பல விடுங்க, நம்ம அவங்க ஒத்துக்கொண்ட ஆலிம்களுடைய உபதேசம் அவங்க கேட்கணுமில்ல. இதுக்கெல்லாம் என்னென்னா கடுமையாக உழைக்கணும். அதான் சொன்னல, இந்த தலைப்பு எடுக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்ததுன்ட்டு அத்தனை புக்கு தேட வேண்டியதாக இருந்தது. அது ஏன்னா தொலைஞ்சு போயிடுச்சு. மசாயில் மேட்டர் சொல்கிறீங்களா, டெய்லி ஒரு ஒரு டாப்பிக்கில் என்னால் பேச முடியும். தரவி தொலைவி டக்குன்னு எடுத்து அதுக்குன்னு சில புக்கு இருக்குது, ஃபிக்ஸடு சிலபஸ் இருக்குது, எடுத்து போட்டோம்னா எல்லா கருத்தும் வந்துடும். அதில் நம்ம ஆய்வும் அடுத்தவனுடைய ஆய்வு ஆட்டை போட்டு நம்ம ஆய்வுன்னு ப்ரெசென்ட் பண்ணி அப்படியே பார்த்து இன்னும் இன்னும் இப்படி எத்தனை விதங்களில் அவர் புரிய வைக்கிறாருன்னு பெருமை அடிச்சுட்டு போயிடலாம். அப்புறம் இதுதான் இதுதான் வந்து நடந்துட்டு இருக்கு. இவர் மௌத்தானார், அவரும் மௌத்தானார், அவர் மகன் இன்னைக்கு தக்கி உஸ்மானி அவர் என்ன தாவா செஞ்சது, அதே மசாயில் தான் தாவா செஞ்சுட்டு இருக்கு.
இதுக்கு என்ன காரணம்? நிறைய காரணம் இருக்குது. இந்த காரணம்லாம் பட்டியல் போட்டால் சிலது ஏற்புடையதாக இருக்கும் உங்களுக்கு, சிலது ஏற்புடையதாக இருக்காது. எனக்கு ச எனக்கு படுற காரணம் உங்களுக்கு அது தோதாப்படாது. அப்போ வரலாற்றில் நம்ம இதை தேடணும்னு வைங்க, இக்காமத்தை தீன் ஏன் காணாமல் போச்சுன்ட்டு நீங்கள் தேடிட்டே இருக்க வேண்டியதான். உங்கள் வாழ்நாள் பூரா தொலைஞ்சு போயிடுவீங்க. எந்த உலமாவது இக்காமத்தை தீன் பேசியிருக்காங்களா அப்படின்ட்டு தேடிக்கிட்டே இருப்பீங்க, செத்தே போயிடுவீங்க. அதுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் என்ன தெரியுமா? ரசூல்லா சொன்னதை ஞாபகப்படுத்து, மறுபடியும் ரிமைண்ட் பண்ணுங்க. அல்லாஹ்வுடைய உபதேசம் என்ன? அல்லாஹ்வுடைய கயிறை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? உங்களிடையே கனமான இரண்டு பொருட்களை விட்டு செல்கிறேன், அல்லாஹ்வுடைய வேதம், இன்னொன்று என்னுடைய குடும்பத்தார். அப்போ குரானை வந்து ஸ்ட்ராங்காக ஃபாலோ பண்ணிக்கங்கன்னு ரசூல்லா சொன்னாங்களா? அப்போ குரானை ஃபாலோ பண்ணோம்னா போதும், இந்த இகாமத்தை தீன் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக புரிய ஆரம்பிச்சு. குரானை நீங்கள் ஸ்டடி பண்ணுங்க. அவர் சொல்கிறார்ல, வார்த்தைக்கு வார்த்தை விளங்குவதற்கு முயற்சி பண்ணுங்க. அதை முயற்சி பண்ணோம்னாலே போதும், எந்த ஆலிமுடைய வழிகாட்டுதலும் தேவையில்லை. கண்டிப்பாக எல்லா காலகட்டத்திலையும் ஆலிம்கள், இப்போ இவர் பேசின இதே நான் எடுத்து சொன்னதுக்கப்புறம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ என்ன நினச்சிப்போ, தேவபந்து உலமாக்கள் யாருமே இதுக்கு ஆதரவு தெரிவிக்கலன்னு இன்னைக்கு தேவபந்துலேருந்து ஃபத்வா கொடுப்போம். தேவபந்த் ஃபத்வா இருக்குது, இகாமத்து தீன்கிற ஒரு கொள்கை வந்து மோசடியானது. இப்போ நான் நெட்டில் டவுன்லோட் பண்ண இகாமத்து தீன் பற்றி இவங்க என்ன சொல்கிறாங்க? அவங்க சொல்கிறாங்க இகாமத்து தீன் என்பது ஒரு கடமை கிடையாது, அது முஸ்லீம்களுக்கு மேலே இது கிடையாது, அல்லாஹ் தரக்கூடிய பரிசு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இன்னைக்கு பெரிய ஒரு உலமா என்ஆர்சி சப்போர்ட் பண்ணி பேசினார். பன்னெண்டு கோடி பேர் உறுப்பினர்கள், அந்த ஜமாத்துடைய உறுப்பினர்கள் பன்னெண்டு கோடி பேர், ரெண்டு கோடியோ பன்னெண்டு கோடியோ தெரியல, மொத்தம் பன்னெண்டு கோடி. ஆல் இந்தியா, அவர் பேர் வந்து மதனி அப்படின்னு சொல்லிட்டு மெஹமூத் ஹசன் மதனியை நூறு பேர் அவர் பேர், புரியுதா? ஃபஸ்ட்டு சொல்கிறார் வந்தேரிகளை வெருட்டணும், வெறு வெளியே தள்ளணும்னாரு. பயங்கரமாக பேசினார். இந்தியா பூரா முஸ்லீம்கள் கிளர்ந்து எழுந்த உடனே அவர் பேசுனதை வாபஸ் வாங்கிட்டார். அவர் எந்த அளவுக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு, குரானுடைய ஆட்சி ஒரு பக்கம் நடக்குது, இந்தியாவில் இருக்கியா குரானுடைய ஆட்சி நடக்கிற ஊரில் இருக்கியான்னு கேட்டால் நான் இந்தியாவை தேர்வு பண்ணுவேன்னு. ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு. இது எல்லாம் என்ன, இது ஃபத்வா கொடுத்தா என்ன ஃபத்வா கொடுக்கணும், இதுக்கு என்ன ஃபத்வா கொடுக்கணும்?
இப்படி தான் இன்னைக்கு வந்து இருக்கிறாங்க. வேலூர் இப்ராஹிம் கம் இமேஜின் பண்ணிக்கங்க, ஏகத்துவத்துடைய தாய் அவர். தௌஹீதை பற்றி கேளுங்க, அக்குவேர் ராணி வர பேசுவாங்க. இதுக்கு பின்னாடி காரணங்கள் நோண்ட போகாதீங்க. அது போனோம்னா அது வந்து மறுபடியும் அந்த மசாயில் மாதிரி கொண்டாந்து விட்டுரும். இது இல்லை இவர் எவ்வளோ நேர்மை, அவங்க அவங்க எவ்வளோ நேர்மையாக இருந்தாங்க, அதாவது அதுதான் சிம்பிளாக எல்லாம் முடிக்கிறான். அவர்கள் சென்று போன சமுதாயம், அவர்கள் செய்தது அவர்களுக்கு, நீங்கள் செய்தது உங்களுக்கு. அது அதுக்கு தான் அந்த வசனம் பேசுது. எதுக்கு அந்த வசனம் எடுக்கணுமோ அதை விட்டு விட்டுட்டு தேவையில்லாததுக்கு மீனிங் எடுக்கிறோம். அவர்கள் கடந்து போனாங்க, அவங்க அல்லாட்ட போயிட்டாங்க, அவங்க வரலாற்றில் என்ன பண்ணாங்க நமக்கு தேவையில்லை. நமக்கு எதை வச்சு கொஸ்டின் எழுப்பப்படும்? ஊரில் எங்கேயாவது இகாமத்துதீன் ஏதோ ஒரு ஆலிம் பேசுனானான்னு சொல்லி நீ பாத்தியான்னு சொல்லி எல்லாம் நம்மளை கேட்பானா? அதை கேட்க போகிறதில்ல. குரானை ஒழுங்காக ஸ்டடி பண்ணியா? இந்த ஆயத்து உனக்கு புரிஞ்சு புரிஞ்சதா இல்லையா? புரியலன்னா புரியறதுக்கு நீ என்ன முயற்சி எடுத்த? இல்லை அல்ல நான் மண்டை உடைச்சேன்ல, என்னால் என் வாழ்க்கை பூரா நான் பண்ணல, ஒன்றுக்கு பத்து புக்கு வாங்கி படித்தேன்ல, நான் என் அரபி என் வாழ்க்கையில் எனக்கு மீதி டைமை கூட நான் அதில் செலவு பண்ணல, எல்லா எஃபர்ட்டும் போட்டு எனக்கு இவ்வளோதான் எல்லாம் புரிஞ்சதுன்னா உங்கள் கணக்கு வேற. உங்கள் காது வரைக்கும் ஒருத்தர் வந்து சொல்கிறார் இகாமத்துதீன் வந்து இந்த மாதிரி ஒரு கொள்கை இருக்குதுன்னா கவனமாக கேட்கணுமா இல்லையா? ஆதாரங்களை ஒப்பிட்டு பார்த்து அந்த ஆதாரங்களை மறுத்து கவுண்டராக கொடுக்கணுமா இல்லையா? ஜஸ்ட் லைக் தட்டுன்னு எல்லாம் நாங்கள் அந்த காலத்திலே பார்த்துட்டோம், இதெல்லாம் ஒரு தாவாவா அப்படின்னு சொல்லி உதறிட்டு போகிறது இது என்ன மாதிரியான போக்கு? அப்போ இதை வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ இதெல்லாம் ஏன் வந்து நம்ம சமுதாயம் வந்து இது இந்த தலைப்பு வந்து அந்நியப்பட்டே போச்சு அப்படிங்கிறது சில இது இது வந்து பழைய சவால். அதாவது அந்த பாரம்பரியமாக இருந்த ஒரு சவால், நம்ம முன்னாடி இருக்கிற சவால். ஏன் பாரம்பரிய உலமாக்கள் பேசவில்லை? ஏன் அந்த காலத்து ஆலிம்களை நாம மேற்கோள் காட்டுறதில்லை? மேற்கோள் காட்டுறதெல்லாம் யார்? அல்லாமா இக்பால், மௌலானா மௌதூதி, இஸ்ராராம், அல்லாமா இக்பால், மௌலானா. ஏன் புது ஆட்களை காட்டுறீங்க? ஏன் பழைய ஆட்கள் நீங்கள் காட்டுறதே இல்லைன்னா இதுதான் காரணம். அதை தேட போனோம்னா அதிலே தொலைஞ்சு போயிடுவோம். அது ஒரு ஆலிம் தேடினா கூட ஈஸியாக கிடச்சிரும். இது கைக்கு ஆக்சஸ் பண்ண முடியாத இதெல்லாம் பொக்கிஷங்கள். இது இன்னும் இந்த மாதிரி அன்வர் ஷா காஷ்மீரி இவங்கெல்லாம் இகாமத்துதீனுடைய சுன்னத் ஜமாத் உலமாக்கள். சாதாரண சுன்னத் ஜமாத்துங்கிறது சாதாரண ஜமாத்து கிடையாது. இன்றைக்கி இருக்கிற சுன்னத் ஜமாத்து கம்பேர் பண்ணிட்டுலாம் எனக்கு இதெல்லாம் பிஸ்னஸாக மாறிடுச்சு. நிறைய பேர் அவங்களே உணர்ந்திருக்காங்க, ஏதோ இவங்க தான் வந்து ஏதோ சீர்திருத்தம் பண்ணி ஏதோ குரான் ஹதீஸ் ஆதாரம்னா இவங்க தான். அவங்கெல்லாம் எடுத்து எழுதின புக்கெல்லாம் எடுத்து பாருங்கள். இன்றைக்கி இருக்கக்கூடிய தௌஹீத்வாதிகள்லாம் பிச்சை வாங்கணும், ஆதாரம்லாம் காட்டுறதில்ல. சும்மா கண்ணை மூடிட்டு ஷாஃபி இமாமுடைய கருத்து, ஹனஃபி இமாமுடைய கருத்துன்னெலாம் போயிட மாட்டாங்க. எல்லா ஆதாரத்தையும் வச்சு ஹதீஸெல்லாம் எடுத்து பட்டியல் போட்டுருவேன். அதில் எதை பிக் பண்ணுறது அப்படிங்கும்போது அதை சொல்லுவாங்க, இவர் இதை ப்ரிஃபரன்ஸ் பண்ணுறாரு, இதை இவர் ப்ரிஃபரன்ஸ் பண்ணுறாரு. பார்க்க போனால் இவங்க ரெண்டு பேருடைய கருத்துக்கு இது பெட்டர்னு சொல்லிட்டு இப்போ அதெல்லாம் அவங்க பட்டியல் அழகாக போடுவாங்க. இதெல்லாம் வந்து நான் சொல்கிறேன்ல, ரெண்டு சவால் சொன்னேன்ல, இந்த இகாமத்துதீன் சம்மந்தப்பட்ட இந்த விஷயங்கள் தாவா செய்யும் போது நமக்கு ரெண்டு சவால்கள் இருக்கும். ஒரு சவால் இது, நம்முடைய பழைய ட்ரெடிஷ்னல் உலமாக்கள் இருந்து ஆதாரம் காட்ட முடியாது நம்மளால். அதை தேடி அலைஞ்சு நம்மளால் நேரமும் எனர்ஜி வேஸ்ட் பண்ண முடியாது. நான் மட்டும் இல்லை, நிறைய உலமாக்கள், அதாவது இந்த இகாமத்துதீனில் ரொம்ப சீனியராக இருந்தாங்க இல்லையா, அவங்களே கூட பார்த்தீங்கன்னா சில உலமாக்களுடைய அந்த மேற்கோள் மட்டும்தான் காட்ட முடியுது.
அந்த இப்னு தைமியோடைய இப்னு தைமியெல்லாம் இக்காமத்து தீனுடைய சப்போர்ட்டர். அவரை வச்சு இக்காமத்து தீனுக்கு எதிராக இவங்களே இப்போ வெளிப்படுத்துறாங்க. முஜாஹித் இப்னு ரஷீன் சமீபத்தில் ஒரு ஹாக்கிமியத் சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் போடும்போது அதில் வந்து இப்னு தைமியோடைய அக்கீதா என்னவா இருந்துச்சுங்கிறதெல்லாம் அவர் வெளிப்படையாக எடுத்து போட்டார். இன்ஷால்லா அதை எல்லாமே இதில் இந்த தொடரில் அதை கொண்டு வருவோம். அப்போ இது வந்து ஒரு சவால். இப்போ புதிய சவால் ஒன்று இருக்குது. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு அப்புறம் ஒரு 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 ஃபேஸ் முஸ்லீம்களுடைய இன்னொரு புதிய ஒரு காலகட்டம் தொடங்குதுன்னு வச்சுங்களேன். தஜ்ஜாலுடைய அந்த ஷேடுகள் இருக்குல்ல, தஜ்ஜாலுடைய ஒரு நாள் முடிஞ்சு இன்னொரு நாள் இன்னொரு நாள் அது மாதிரி கணக்கு வச்சுங்க. ஒரு கட்டத்துலேருந்து இன்னொரு கட்டத்துக்கு நம்ம வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி போகிறோம். அப்போ இந்த நாள ஏற்படக்கூடிய ஒரு சவால்கள் இருக்குது, அதோடைய லிஸ்ட்டு தனி.